என்ன அக்கா வெளியில் உக்காந்து ஏதோ பொரிக்கிற மாதிரி இருக்குன்னு பார்க்குறீங்களா? அது ஒன்றும் கிடையாதுங்க. மூணு கிலோ சிக்கன் தான் வந்து நான் கபாப் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நம்ம பிக்கிள்ஸ் வந்து ரெடி பண்ண போகிறோம். உள்ளே வந்து பண்ணணுன்னா அது வந்து கேக் ஐட்டம் எல்லாமே இருக்குது. இன்னொன்று ஓவன்லாம் பேக் ஆகிறதுனால ஹீட் அதிகமாகிடும் இல்லைங்களா, நம்மளால இது பண்ண முடியாது. தான் வெளியில் வந்து வெளியே சுத்தமாக இடம் இல்லை, அதே அட்ஜஸ்ட் பண்ணி வந்து பண்ணிகிட்ருக்கேன். நம்ம செய்கிற சிக்கன் பிக்கிள் வந்து ஒரு மசாலா வந்து ஸ்பெஷலுங்க. அது வீட்லேயே நாங்கள் அரைப்போம். அது பிரியாணிக்கும் சேர்ப்போம், மட்டன் கிரேவி, சிக்கன் கிரேவி எல்லாத்துக்குமே அது ஒன்று சேர்ப்போம். அது ஒன்றே ஒன்று தான் நாங்கள் சேர்ப்போம். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுதான் வந்து இந்த பிக்கிளில் வந்து சேர்க்கறதுனால ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லா இருக்குன்னு வந்து சொல்லியிருந்தீங்க. நம்ம ஆல்ரெடி பிரியாணி வந்து செஞ்சு வெளியில் இருக்கவங்களாம் கொடுத்துருப்போம் இல்லையா ரம்ஜான் டைமில். அப்போ கூட நான் ஒரு மசாலா வந்து சேர்த்துருந்தேன். அதை நீங்கள் வீடியோவில் பார்க்கல, அதை நான் ஸ்கிப் பண்ணிட்டேன். அது ரொம்ப ஸ்பெஷலான ஒரு மசாலா. பக்ரீத் டைமில் வந்து எங்கள் வீட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த மொத்தமாக வரும்ல கறி, ஒரே நாளில் யாராலையும் சாப்பிட முடியாது. அதனால கபாப் மாதிரி போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுப்பாங்க. அதே ப்ராசஸ் தான் நாங்கள் ஸ்டோர் பண்ணாமல் அப்படியே பிக்கிளாக வந்து பண்ணுறோம். இன்னொரு விஷயம் என்னென்னா, நாங்கள் வந்து அந்த பக்ரீத் கறியில் வந்து ஒரு மசாலா சேர்ப்போம். அந்த மசாலா வந்து இந்த பிக்கிளில் வந்து சேர்த்துருக்கோம். அது டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும்.